Vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னா, மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் தங்களுடைய பிராரப்த கர்மாக்களின் அடிப்படையில் எது சார்ந்த படிப்புகளை தேர்ந்தெடுக்கலாம், எது சார்ந்த படிப்புகளை உயர்கல்வியில் அவர்கள் தேர்ந்தெடுப்பதன் மூலம் வாழ்க்கையில் யோகம் பெற்று வெற்றி பெறலாம், எது சார்ந்த படிப்புகளை அவர்கள் தேர்ந்தெடுத்தல் கூடாது, எது சார்ந்த படிப்புகள் அவர்களுக்கு தோஷமாக மாறி பின்னாளில் அவர்களுக்கு பயன்படாமல் போகும் என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். வேகமாக இயங்கி வரும் நவீன யுகத்தில் பல்வேறு படிப்புகள் வந்துவிட்ட நிலையில் தங்கள் பிள்ளைகளை எந்த படிப்பில் சேர்க்கலாம் என்று பெற்றோர்களுக்கு நிலவக்கூடிய குழப்பத்திற்கு தெளிவு தரும் பொருட்டு பிரத்யேகமாக இந்த வீடியோவானது பதிவிடப்படுகிறது. பெற்றோர்கள் இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு தங்களது பிள்ளைகளுக்கு அவர்களது பிராரப்த கர்மாவின் அடிப்படையில் படிப்பினை தேர்ந்தெடுத்து கொடுத்து அவர்களை வாழ்க்கையில் வெற்றி பெறச் செய்ய இந்த வீடியோவினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்களின் பலங்களையும் பலவீனங்களையும் பார்க்க போவோமேயானால், தைரியத்தை தரக்கூடிய செவ்வாயின் நட்சத்திரக்காரர்கள் இவர்கள். கூட்டத்தோடு சேர்ந்து சிறப்பாக பணிபுரியக்கூடியவர்கள் இவர்கள். அதாவது குழு மனப்பான்மை மிக்கவர்கள், ஒரு குழுவோடு இணைந்து பணிபுரியக்கூடிய மனப்பக்குவம் மிக்கவர்கள். ஆனால் பலதரப்பட்ட மக்களோடும் இவர்கள் பழகாதவர்கள். ஒரு குறிப்பிட்ட மக்களோடு மட்டுமே பழகுவதை விரும்பக்கூடியவர்கள். கோபமும் அவசரமும் அதிகமுடையவர்கள். சோம்பேறிகள். படிப்பில் தடை அல்லது படித்த படிப்பு பயன்படாத கர்மா உடையவர்கள். கலை ஆர்வம் மிக்கவர்கள். அதை முறைப்படி கற்கும் யோக்கியதை உடையவர்கள். கணக்கு வழக்குகளில் திறமையானவர்கள். புத்தக படிப்பில் பிரியம் அதிகமுடையவர்கள். தங்களை அப்டேட் செய்து கொள்வதில் திறமையானவர்கள். விளையாட்டுகளின் மீது ஆர்வமுடையவர்கள். சாகசங்களின் மீது ஆர்வமுடையவர்கள். சவாலை எதிர்கொள்ளக்கூடிய விருப்பமுடையவர்கள். ஆய்வு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் குறைந்தவர்கள். இவர்களுடைய படிப்பானது உயர்கல்வியில் எப்படி இவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுதல் நலம் அப்படின்னு பார்த்தோம்னா, சயின்ஸ் செக்டாரை பொறுத்தவரை food processing, biotechnology, physics, mathematics, zoology, computer science, chemistry, agri, forest related, dairy related courses. Arts செக்டார்ல பார்த்துக்கிட்டோம்னா accounts, commerce, economics, CA, fashion technology, music, fine arts, catering technology, management related courses, teaching related courses, geography ஆகியவை இவர்களுக்கு யோகமாக அமைகின்றன. அதே போல இன்ஜினியரிங் செக்டார்ல biomedical engineering, mechanical engineering, automobile engineering, civil engineering, electrical and electronics engineering, thermal related engineering courses, aerospace engineering இவர்களுக்கு மிகச் சாதகமாக அமையக்கூடிய படிப்புகளாக இருக்கின்றன. வாயு சார்ந்த பொறியியல் படிப்புகள் இவர்களுக்கு மிகச்சிறப்பாக அமையக்கூடியதாக இருக்கும். மெடிக்கல் செக்டாரை பொறுத்தவரை கால்நடை மருத்துவம் இவர்களுக்கு மிகச்சிறப்பாக அமையக்கூடியதாக இருக்கிறது. சர்ஜரி ரிலேட்டட் மெடிக்கல் கோர்சஸ், இரத்த ஆய்வு சம்பந்தமான படிப்புகள், ஆப்டோமெட்ரி, ஆப்தமாலஜி போன்ற கண் சார்ந்த படிப்புகள், குடலியல் சார்ந்த மருத்துவ படிப்பு, நர்சிங் ரிலேட்டட் கோர்சஸ் இவர்களுக்கு யோகம் கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. சிறப்பாக பார்ப்போமேயானால், சிறப்பாக பார்க்கப்படும் பொழுது சட்டம் படிப்பதில் இவர்கள் யோகம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். சட்டம் சார்ந்த படிப்புகள், நீதித்துறை சார்ந்த படிப்புகள் இவர்களுக்கு யோகமாக அமையக்கூடியதாக இருக்கும். இவர்கள் எந்தெந்த மாதிரியான படிப்புகளை தவிர்த்தல் நலம் அப்படின்னு பார்த்தோம்னா, சயின்ஸ் செக்டாரை பொறுத்தவரை கெமிஸ்ட்ரி, நீர் சார்ந்த படிப்புகள், கடல் சார்ந்த படிப்புகள், எலக்ட்ரானிக்ஸ், ஆய்வு சார்ந்த படிப்புகள், மைக்ரோபயாலஜி, உரம், பூச்சி மருந்து இது சார்ந்த படிப்புகள் இவர்களுக்கு ஆரோக்கியம் கொடுக்கக்கூடியதாக இல்லை. ஆர்ட்ஸ் செக்டாரை பொறுத்தவரை ஹிஸ்டரி, பிசினஸ் ரிலேட்டட் கோர்சஸ், மொழி சார்ந்த படிப்புகள், சிறு குழந்தைகளுக்கான ஆசிரியர் பயிற்சி சார்ந்த படிப்புகள், அகழ்வாராய்ச்சி சார்ந்த படிப்புகள் இவர்களுக்கு ஆரோக்கியம் கொடுப்பதாக இல்லை. என்ஜினியரிங் கோர்சஸை பொறுத்தவரை petroleum engineering, communication engineering, artificial intelligence, marine engineering, plastic engineering இது போன்ற படிப்புகள் இவர்களுக்கு யோகம் கொடுப்பதாக இருப்பதில்லை. மெடிக்கல் செக்டாரை பொறுத்தவரை Siddha medicine, Ayurveda medicine, homeopathy medicine, நரம்பு சார்ந்த மருத்துவ படிப்புகள், தோல் சார்ந்த மருத்துவ படிப்புகள் இவர்களுக்கு ஆரோக்கியமாக இருப்பதில்லை. பிரத்யேகமாக பார்ப்போமேயானால் மிருகசிரீஷ நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்தவரை கலை சார்ந்த படிப்புகள், physics, thermal related engineering courses, civil engineering, mathematics சார்ந்த படிப்புகள் இவர்களுக்கு யோகம் அளிக்கக்கூடியதாக அமைகிறது. இரண்டாம் பாதத்தை பொறுத்தவரை கணிதம், accountancy, CA, teaching, management related courses இவர்களுக்கு யோகம் கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. மூன்றாம் பாதத்தை பொறுத்தவரை கலை சார்ந்த படிப்புகள், கம்ப்யூட்டர் சயின்ஸ், பேஷன் டெக்னாலஜி, உணவு சார்ந்த படிப்புகள், சட்டம் சார்ந்து நீதித்துறை சார்ந்த படிப்புகள் இவர்களுக்கு யோகம் கொடுக்கக்கூடியதாக அமைகின்றன. நான்காம் பாதத்தை பொறுத்தவரை அக்கௌண்டன்சி, சிஏ, மருத்துவம் சார்ந்த படிப்புகள், சட்ட படிப்புகள், அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த படிப்புகள், நிதித்துறை, நீதித்துறை சார்ந்த படிப்புகள் இவர்களுக்கு யோகம் கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அதே போன்று விளையாட்டுத்துறை சார்ந்த படிப்புகள் இவர்களுக்கு யோகம் கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. இதில் தவிர்க்க வேண்டிய படிப்புகள் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய படிப்புகளை படிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் இவர்கள் அது சார்ந்த ஆசிரியர் படிப்பினை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுதல் நலம். அல்லது இவர்களுடைய படிப்பானது நேரடியாக இவர்களுக்கு பயன்படாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். இவர்கள் தன்னுடைய படிப்பை கடந்து மாறுபட்ட பணியினை செய்யக்கூடியவர்களாக அமைவார்கள். சிலர் காவல்துறை சார்ந்த போட்டித் தேர்வுகள் எழுதி அது சார்ந்த துறையில் பணிபுரிய தொடங்கலாம். அதே போன்று சிலர் வங்கி சார்ந்த பணிகளில், நிதித்துறை சார்ந்த பணிகளில் தங்களுடைய பணியினை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். இதனை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய கிரகங்கள், ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய கிரகங்களை நன்கு ஆய்வு செய்து கொள்ளுதல் வேண்டும். நான்காம் இடத்தை நன்கு ஆய்வு செய்து கொள்ளுதல் வேண்டும். 10ஆம் இடத்தை நன்கு ஆய்வு செய்து கொள்ளுதல் வேண்டும். இதன் அடிப்படையில் உங்களுக்கு மேற்படிப்பினை தேர்வு செய்யும் பொழுது அது மிகச் சரியாக உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய நட்சத்திரம் சார்ந்து ஆய்வின் அடிப்படையில் பொதுவியல் பலனாகவே இதனை பதிவிட்டிருக்கின்றோம். நம் சிந்தனைக்கு எட்டியவரை உள்ள படிப்புகளை இதில் குறிப்பிட்டிருக்கின்றோம். இதை கடந்து நிறைய படிப்புகள் இருக்கின்றன. பிரத்யேகமாக ஏதேனும் சிறப்பு படிப்பில் சேர வேண்டிய சூழல் ஏற்பட்டால் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தின் வலுவினை ஆராய்ந்து அதன் அடிப்படையில் அதனை தேர்ந்தெடுத்துக் கொள்வது நலம். இவ்வளவு படிப்புகளுக்கு மத்தியில் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஆய்வு செய்து இன்னும் நுட்பமாகவும் இன்னும் தெளிவாகவும் உங்களுடைய சரியான படிப்பினை தேர்ந்தெடுத்துக் கொள்ள முடியும். ஆகவே உங்களுடைய பிராரப்த கர்மாக்களின் அடிப்படையில் உங்களுடைய படிப்பை தேர்வு செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவீராக. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.